வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல்மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் அமையப்பெற்ற ஆறாவது வினாவாக வந்த இடைகாணுதல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க புள்ளியை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் பொதுவான வினாக்கள், கேத்திரகணித வினாக்களை தவிர மற்ற அனைத்து வினாக்களும் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தராக்கி இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் மறக்காமல் கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கூடுதலான புள்ளிகள் பார்க்குறதோடு சரி, அந்த கொமெண்ட் பாக்ஸை பார்க்குறதும் இல்லை, பதிவிடுறதும் இல்லை. அதை அப்படி இல்லாமல் நீங்கள் எத்தனை பார்த்துருக்குறீங்களா, அது உங்களுக்கு பயன்பெற்றிருக்காண்டா தான் அடுத்தடுத்த வீடியோவை நாங்கள் போடையிலும். ஸோ கட்டாயம் அது என்னுடைய வீடியோ மட்டும் இல்லை பிள்ளை, நீங்கள் யார்கிட்ட வீடியோ பார்த்து உங்களுக்கு பயனுள்ளதாக உணர்ந்தீங்களோ அந்த வீடியோக்கு கீழே குறைஞ்சபட்சம் கருத்தையாவது கட்டாயம் பதிவிடுங்க. அப்போ தான் மற்ற பிள்ளைகளுக்கும் அது வந்து சென்றடையக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் தரம் பத்து பதினொன்று வகுப்புகளுக்கான சூம் மூலமான கணித வகுப்பு தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. மிகவும் பயனுள்ள வகுப்பு. இப்போ எல்லாருக்கும் பயனு பயனுள்ள வகுப்பாக இருக்குமோன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஆனால் நீங்கள் இணைஞ்சு பாருங்க, கட்டாயம் நீங்கள் வந்து இதை பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை. ஏனென்றால் யூடியூப்பில் வீடியோ பார்க்குற பிள்ளைகளால் கட்டாயம் இதை பயனுள்ளதாக, இந்த வகுப்பை வந்து பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை இணைந்து பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கலந்துரையாடப்படும். அதோடு உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவே கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை கொஞ்சம் பெருசு, கட்டாயம் இதை வந்து சூம் மூலமான வகுப்பில் தான் கலந்துரையாடணும். வகுப்பில் கலந்துரையாடுறது உங்களுக்கு மட்டுமில்லை மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்குமெண்டா கட்டாயம் உங்களோட அதை வந்து வகுப்பில் கதைப்பேன். அது உங்களை மாதிரி இருக்கிற மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அனைத்து மாணவர்களுக்கும் அந்த விடயங்கள் எங்களோட குழுக்களில் இருக்கிற அந்த சூமில் இல்லை இணைந்து கொள்கிற அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த வகுப்பு வந்து பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்ன கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட இந்த குழுக்களில் இரு பதிவிடுற விடயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, அதில் எந்த சிரமமும் இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து சார் இந்த பேப்பரை தாங்கோ அந்த பேப்பரை தாங்கோ இந்த கேள்விக்கு விளக்கம் கொடுங்கோண்டு அந்த என்னுடைய சூமில் கேட்காத பிள்ளைகளுக்கு என்னால் உண்மையாக ஹெல்ப் பண்ண முடியாத சூழலில் இருக்கிறேன். ஏன்னா எனக்கும் ஒரு வருமானம் வேணும். அந்த அடிப்படையில் சூமில் கலந் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக நான் எந்த பேப்பர் கேட்டாலும் நான் எடுத்து கொடுக்குறேன். நான் இல்லைண்டு இல்லை, ஏன்னா அது என்னுடைய கடமைப்பாடு. என்ன அந்த பிள்ளை என்ன நம்பி வந்துட்டு கட்டாயம் அந்த பிள்ளைக்கு தேவையான விடயத்தை என்னால் இயலுமான விடயத்தை நான் செய்து கொடுக்கணும். ஆனால் வேறு ஒரு ஆள்கிட்ட வகுப்பு போகிறது, ஆனால் என்னிட்ட வந்து தான் டவுட்டை கேட்குறது அப்படின்னு இருக்கிறது சரியில்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட டவுட்டை கேளுங்க. யூடியூப்பில் டவு சந்தேகங்கள் இருக்கிற வீடியோ வந்து சந்தேகங்களை கிளியர் பண்ணி தரேன் பிள்ளைகள். அதை நீங்கள் அப்படியே யூடியூப்பை பார்த்து கிளியர் ஆகும். அதில் எனக்கு ஒரு விதமான கட்டணம் தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஹெல்ப் வேணுமென்னா நீங்கள் உங்கள் கட்டணம் கட்டி எங்கே வகுப்புக்கு போகிறீங்களோ அவர்கிட்ட கேளுங்க.
அதை விட்டுட்டு என்ன வந்து கஷ்டப்படுத்தாங்க. என்னட்ட வர்றதுன்னா என்னுடைய வகுப்புக்கு இணைந்து கொள்ளுங்க. கட்டாயம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கைட் பண்ணி உங்களை மிகவும் தெளிவான முறையில் கணித புரிதலோடு கற்றுக்கொள்கிறதுக்கு கட்டாயம் உதவியாக இருப்பேன். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஆறாவது கேள்வி இடை காணுதல் தொடர்பானது. புள்ளிவிரவியல் புள்ளிவிரவியல்ல இடை காணுதல் தொடர்பானது. நிறுவனம் ஒன்றில் வேலை புரியும் ஊழியர்கள் தமது வேலை நேரத்துள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தும் காலம் தொடர்பான தரவு அடங்கிய அட்டவணை கீழே தரப்பட்டுள்ளது. கையடக்க தொலைபேசியை ரெண்டு நோக்கத்துக்கும் பயன்படுத்தலாம். ஒன்று, அந்த வேலையிலேயே கையடக்க தொலைபேசி தேவைப்படுது. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ஆசிரியர்களா இருக்கிறோம், நான் அதை நியாயப்படுத்துறோம்னு நீங்க சொல்லலாம். எங்களுக்கு இப்ப இருக்கிற அனைத்து சுற்று நிருபங்களுமே போன்ல தான் வருது. இப்போ ஒரு தகவலை தெரியப்படுத்தணுமா, உடனே பிரின்சிபல் வாட்ஸ்அப் குரூப்ல போடுவார், மீட்டிங் நீங்க இந்த இடத்துக்கு இத்தனை மணிக்கு வரணும். அப்படி கையடக்க தொலைபேசி இப்ப வேலை வேலை தளத்துக்கும் தேவையானதாக மாறிட்டு. ஆனா ஒரு காலத்துக்கு முன்னுக்கு கையடக்க தொலைபேசி பொழுதுபோக்கு சாதனமாக இருந்த சந்தர்ப்பத்துல அந்த நேரத்துக்கு அந்த வேலை தளத்தை அதை டிஸ்டர்ப் பண்ணும், அது வேலையேற ஒரு தாக்கத்தை செலுத்துறதாக இருந்தது. இது எந்த அடிப்படையில அந்த தரவு சேகரிக்கப்பட்டதோ தெரியல. இங்க வந்து ஒரு வகுப்பு விளங்கப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன் விளங்கப்படுத்தணும்னா இங்க நாலுல முடிய இங்க நாலுல துவங்குது. சோ நாலு நிமிடம் தொலைபேசியை பாவிச்சவர் எந்த வகுப்புக்கு உரியவர் அப்படி என்ற ஒரு குழப்பம் வரும். அதுக்காகத்தான் நீங்க விளங்கப்படுத்திருக்கு. இதை பற்றி நீங்க பயப்பட தேவையில்லை. இதுக்கு பின்னுக்கு ஒரு கேள்வி வரும், அதுக்காக கேட்கப்பட்டிருக்கு. பூஜ்ஜியம் தொடக்கம் நாலு என்பது பூஜ்ஜியத்தை விட கூட நாலு நாலுக்கு சமனானது. சோ நாலு நிமிடம் உள்ளால் இந்த வகுப்பு. அப்ப அடுத்த நா முன்னெல்ல இந்த வகுப்புக்குரியது இல்லை, பின்னெல்ல தான் இந்த வகுப்புக்குரியது அப்படின்றதான் இந்த கேள்வி, இந்த விளக்கம். முதலாவது கேள்வி, ஆகார வகுப்பை காண்க. ஆகார வகுப்பு அப்படின்றா என்ன? மிகப்பெரிய மீடனை கொண்டிருக்கிற வகுப்பு. மிகப்பெரிய மீடனன் பன்னிரண்டு, பன்னிரெண்டை கொண்டிருக்கிற வகுப்பு பன்னெண்டு தொடக்கம் பதினாறு. சோ வினா இலக்கம் ஆறு, அதுல ரோம இலக்கம் ஒன்றுக்கு பன்னெண்டு தொடக்கம் பதினாறு. தொடக்கமா, இது கழித்தல் அடையாளம் இல்ல, தொடக்கம். ரைட். ரோம இலக்கம் ரெண்டு நான் நினைக்கிறேன் இடை காண சொல்லிடுவாங்க. பொதுவாகவே ரெண்டாவது கேள்விக்கு இடை காண சொல்லிடுவாங்க. இந்நிறுவனத்தில் ஊழியர் ஒருவர் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்திய காலத்தின் இடையை கிட்டிய நிமிடத்தில், நான் சொல்லியிருக்கேன் இதுல தேவையான சொற்கள் இதுல நாங்கள் கிட்டிய நிமிடத்துக்கு காணணும். நாங்கள் அப்படி அண்ணளவாக விட்டுட்டு போயிடக்கூடாது, தசமத்துல விட்டுட்டு போயிடக்கூடாது, மட்டம் தட்டணும். அதனாலே அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கொள்வோம். அப்பதான் கேள்வி முடியும் போது நம்ம செஞ்சு முடிச்சது சரியோன்ற ஒரு ஞாபகம் வரும். கிட்டிய நிமிடத்தில் காண்க. இடை என்ற சொல்லுக்கு பதிலாக கடைசி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஸ் பேப்பர்ல நீங்க சராசரி என்ற சாதாரண சொல்லுக்கே வந்துட்டாங்க. அவரேஜ் என்ன மிட் என்ற சொல்லுக்கு பதிலாக அவரேஜ் என்ற சொல்லுக்கே வந்துட்டாங்க. ஸோ நாங்க இப்ப சராசரி காண போறோம். அஹ் இடை காணணும்னா இது ஒரு கூட்டமாக்கப்பட்ட தரவாக இருக்கிறதால நாங்க இடை காண்றதுக்கு ரெண்டு வழி இருக்கிறார். நாங்கள் எப்பவுமே இலகுவான வழியை பின்பற்றுவோம். பொதுவாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இலகுவானது எப்பவுமே எஃப்டி. எஃப்டி முறையில நீ கணக்கு செஞ்சா இலகுவா இருக்கு. எஃப்டி முறையில நீ கணக்கு செய்யணும்னா மொத்தம் அஞ்சு குளம் இருக்கிற மாதிரி அட்டவணை அடிக்கணும். எஃப்எக்ஸ் நாலு இருந்தா காணும். நான் எஃப்டி தான் இலகு. எஃப்டில கொஞ்சம் வேலை கூட, ஆனா கஷ்டமான வேலை இல்லை. கூட்டல் கழித்தல் அதெல்லாம் மிக இலகுவாக இருக்கு. சரிதானே? அந்த அடிப்படையில நாங்கள் எஃப்டி முறையை எடுத்துக்கொள்றோம். அதுலேயும் வகுப்புகள் அந்த ஒவ்வொரு அட்டவணைக்கும் பேர்களும் ஒழுங்கா இருந்தா உங்களுக்கு என்ன சுகம். அந்த அடிப்படையில முதலாவது வகுப்பாயிடை, வகுப்பாயிடையிலேருந்து நடுப்பெருமானம், நடுப்பெருமானத்தை தான் நாங்கள் எக்ஸ் என்றோம். நீங்க பெருக்கும் போது எஃப்எக்ஸ் முறையில பெருக்கிறார்கள், இதைத்தான் பெருக்குவீங்க. வகுப்பாயிடை இந்த நடுப்பெருமானத்துல ஒரு உத்தேசமான இடை என்று எடுத்துக்கொண்டு அதுல இருந்து எவ்வளவு விலகுது அப்படின்றத வச்சுக்கொண்டு இது விலகல், விலகல் என்றது டி, இது மீடரன், நாங்க ஏற்கனவே தந்த மீடரன் தான், மீடரன் என்றது எஃப். இந்த ரெண்டையும் பெருக்கி போடுறதால இந்த கோலம் எஃப்டி கோலம். பூஜ்ஜியம் தொடக்கம் நாலு, நாலு தொடக்கம் எட்டு, எட்டு தொடக்கம் பன்னிரெண்டு, பன்னெண்டு தொடக்கம் பதினாறு, நெருக்கமானது தெரியல, பன்னெண்டு தொடக்கம் பதினாறு, பதினாறு தொடக்கம் இருபது, நாலு நாளா கூடினது, அதை வச்சுதான் இங்க ஒரு ரெண்டு எழுதுறேன். இருபது தொடக்கம் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு தொடக்கம் இருபத்தி எட்டு, அதான் எங்கட கடைசி வகுப்பு. இது இந்த நடுப்பெருமானத்தை நான் கண்டுபிடிக்கணும். நடுப்பெருமானத்தை ரெண்டு விதமா கண்டுபிடிக்கலாம்டா. ஒவ்வொரு முறையும் நீ ரெண்டையும் கூட்டி ரெண்டால பிரிக்கலாம், இல்லைன்னா கீழெல்லைக்கும் மேலெல்லைக்கும் இடையில இருக்க இடைவெளி நாலு, எல்லா இடமுமே நாலு, கீழெல்லையோட நாளை கூட்ட மேலெல்லைக்கு வருது. ஸோ எல்லா இடமும் நாலு இடைவெளி, நாலை ரெண்டா பிரிச்சா நடுவுக்கு வர்றதுக்கு ரெண்டை கூட்டினா காணும், மேலெல்லையோட கீழெல்லையோட ரெண்டை கூட்டினா ஓகே. அப்ப வேகமா போட்டுருவோம். ரெண்டு ரெண்டை கூட்டி போட்டு கொண்டு வரணும். ஆறு, பத்து, பதினாலு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு. அது என்ன சார் நடுப்புறமானம் எடுக்கிறோம்னா, இப்ப இதுல இருக்கிற ஒரு ஆள் எத்தனை நிமிடம் பாவிச்சாருன்னு எனக்கு தெரியாது. இது ஒரு வகுப்பா இருக்கிற நாடி எனக்கு தெரியாது. அதனாடி நான் பதினெண்டும் எடுக்காம பதினாறும் எடுக்காம ரெண்டுக்கும் இடையில இருக்கிற நடுப்புறமானத்தை எடுக்கிறேன். ஒரு ஆள் குறைவா இருக்கும், ஒரு ஆள் கூடவா இருக்கும், ஒன்று கொண்டு பேலன்ஸ் பண்ணிடும் என்ற அடிப்படையில. இதுல ரெண்டை கூட்டுற அந்த முறை பிரச்சனை இல்லை பிள்ளைகள், ஒன்றை கவனிக்கணும், வகுப்புந்த பருமன் சமனா இருக்குதான்னு பார்க்கணும். பொதுவாக இந்த கணக்குகளுக்கு வகுப்புந்த பருமன் சமனா இருக்கிற மாதிரி தான் வர்றது. சமனா இல்லாம வந்தாலும் நாங்கள் அதுல பிறகு இடைவெளி பார்த்து சரியா ரெண்டாக்கி கூட்டணும், இல்லைன்னா ரெண்டையும் கூட்டி பிரிக்கணுமா. சமனா இல்லாட்டியும் உங்களுக்கு கணக்கு வரலாம். வகுப்பு இந்த பருமன் எப்பவுமே சமனா இருக்கணும் அப்படி ஒன்று ஒரு கட்டாயமும் இல்லை. இதுல உத்தேச இடையாக ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானத்தை தான் எடுக்கணும். ஆகார வகுப்பு பன்னெண்டு தொடக்கம் பதினாறு அப்படி இல்லை. உத்தேச இடை எடுக்கிறது பொருத்தமாக இருக்கணும். இங்க எங்களுக்கு கட்டாயப்படுத்திய ஆகார வகுப்பு நடுப்பெருமானத்தை உத்தேச இடையாக எடுங்கொண்டு ஒன்றும் சொல்லல, உத்தேச இட முறையில செய்யுங்கொண்டும் சொல்லல. எந்த முறையிலையும் எங்கள்கிட்ட விட்டாச்சு, நீங்க நாங்களே செய்ய வேண்டியதுதான். இதுல எங்களுக்கு உத்தேச இடை எது இலகு என்றா பதினாலு தான். ஏன் பதினாலு தான் இலகு என்றா, மேல மூன்று பேர் கீழே மூன்று பேர் நடுவுல இருக்கிற நடுவுல இருக்கிறத எடுக்கிறது தான் எப்பவும் உனக்கு சுகம். இப்ப ஒருவேளை ஆறு பேர் இருந்தா தான் நமக்கு நடு கண்டுபிடிக்கிற சுகம் நான் கஷ்டம். எது மூன்றாவது ஆளு நடுவுல தான் இருப்பேன், நாலு மூன்றோ நாலோன்றதை சாய்ஸ் பண்ண வேண்டி இருக்கிறதுக்கு ஆகார வகுப்பை நாங்க பயன்படுத்தலாம். ரைட். இது நான் எதிர்பார்க்கிறேன் ஒரு ஆள் பதினாலு நிமிடம் சராசரியாக பாவிக்கிறார் என்று எடுக்கிறேன். ஆனா ஒரு சிலர் நாங்கள் எதிர்பார்த்ததை விட நாலு நிமிடம் கூட. ஸோ இவர் எதிர்பார்த்ததுல எந்த விலகலும் இல்லை. இவர் நாலு கூட, அடுத்த ஆள் எட்டு கூட, அடுத்த ஆள் எதிர்பார்த்ததை விட பன்னெண்டு கூட. அதே மாதிரி நான் எதிர்பார்த்ததை விட இவர் நாலு நிமிடம் குறைவாகத்தான் பாவிக்கிறார். அவர் எதிர்பார்த்ததை விட எட்டு நிமிடம் குறைவு, பன்னெண்டு நிமிடம் குறைவு. அங்க நாங்கள் ஆக என்ன மீடரன் போட போறோம். நாலு மூன்று ஏழு எட்டு, சரியோ தெரியலடா பாப்போம். ஓ மூன்று ஏழு எட்டு பன்னெண்டு பத்து பதினாறு பன்னெண்டு பத்து ஒருக்கா பார்ப்போம். ஆறு நாலு ஆறு நாலு ஆறு நாலு. மொத்தம் எத்தனை ஊழியர்கள்ன்றதை கூட்டி பார்க்கணும். சில நேரம் அங்க தந்தும் இருப்பாங்க ஆஹ் தரையில, நாங்க தான் கூட்டி பார்க்க வேண்டியிருக்கு. மொத்தம் எத்தனை ஊழியர்கள்? பத்து பதினெட்டு இருபது முப்பது நாற்பது ஐம்பது ஊழியர்கள். சரியோடா கூட்டல் சரியோடா? ஓகே. எவ்வளவு விலகுது அப்படின்னா நான் எதிர்பார்த்ததை விட இவ பன்னெண்டு நிமிடம் ஒரு ஆள் குறைவு. அப்ப நான் எதிர்பார்த்தது ஐம்பது நிமிடப்படி பதினாலு பேருக்கு, பதினாலு நிமிடப்படி ஐம்பது பேருக்கும் ஒரு மொத்தமா ஆஹ் கையடக்க தொலைபேசி பாவித்த நிமிடங்கள் என்று சொல்லும் போது எழுநூறு நிமிடத்தை நான் எதிர்பார்க்கிறேன். பட் விலகுது. எவ்வளவு விலகுதுன்னா இவர் பன்னெண்டு நிமிடம் குறைவாக பாவிச்சும் அப்படி மூன்று பேர். ஸோ இவளால மொத்தமா என்னுடைய டோட்டல்ல முப்பத்தாறு குறையும், இதுல ஐம்பத்தாறு குறையும், இதுல நான் முப்பத்தி ரெண்டு குறையும், இதுல விலகல் இருக்காது, இதுல நாற்பது கூடும், இதுல நாற்பத்தெட்டு கூடும், நாற்பத்தெட்டு கூடும். இதுல வெட்டக்கூடியதை வெட்டலாம், வேண்டாம். மறைய தனிய கூட்டுறேன், நேர தனிய கூட்டுறேன். இதுல மொத்தமா டோட்டல்லாம் வேணும். அதை நீ வெட்டி போட்டு கூட்டினாலும் சரி, வெட்டாம கூட்டினாலும் சரி, சில நேரம் சமனா வந்தா வெட்டி விடலாம். இங்க சமனா ஒன்றும் இல்லை தானே. மறையெல்லாம் ஒரே குறி கூட்டுப்படும், அதே குறி விடைக்கு வரும். பன்னெண்டு பதினாலு நாளை போட்டு ஒரு மிச்சம், நாலு ஒன்பது பன்னெண்டு நூற்றி இருபத்தி நாலு மறை. நேர கூட்டுறன் பதினாறு ஒரு மிச்சம், அஞ்சு ஒன்பது பதிமூன்று நூற்றி முப்பத்தாறு நேர். ரெண்டு பேரையும் சேர்க்கிறேன். மறை நூற்றி இருபத்தி நாலு, நேர் நூற்றி முப்பத்தி ஆறு. ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும். கழிபட்டா என்ன வர போகுது? நூற்றி முப்பத்தி ஆறுல இருந்து நூற்றி இருபத்தி நாலு, பெரு பெருசுல இருந்து தான் சின்னன கழிக்கணும். கழிச்சு விட்டா ரெண்டு ஒன்று, சரியாடா? பன்னெண்டு. ஓ பன்னெண்டு. என்ன பன்னெண்டு? அது மிக முக்கியம். பெரியவற்ற குறி நேர் பன்னெண்டு, நேர் பன்னெண்டு. அதாவது நான் எதிர்பார்த்தது எழுநூறு நிமிடம் என்று எதிர்பார்த்தேன், அதை விட ஒரு பன்னெண்டு நிமிடம் கூட வந்திருக்கு. எஃப்எக்ஸ் முறையில செஞ்ச புள்ளிகள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க. எழுநூற்றி பன்னெண்டு விட வரும். யாராவது எஃப்எக்ஸ் முறையில செஞ்சீங்களா?
இல்ல, சந்தோஷம். எஃப்எக்ஸ் முறை தேவையில்லை. எஃப்எக்ஸ் முறையில செஞ்ச பிள்ளைகளுக்கு இந்த எழுநூற்றி பன்னெண்டு அந்த எழுநூறு நாங்கள் ஐம்பது படி அது தேவையில்லை. நான் உங்களுக்கு இது சும்மா கதைக்கிறேன். உங்களோட ஐம்பது நிமிடப்படி நான் சாரி பதினாலு நிமிடப்படி ஐம்பது பேருக்கு நான் எதிர்பார்த்தேன். ஐம்பது பேருக்கும் அது எங்களுக்கு எவ்வளவு வந்தது? எழுநூறு வரும். அதை விட இந்த பன்னெண்டு என்னுடைய டோட்டல்ல மாறுதல், அது எதிர்பார்த்ததை விட பன்னெண்டு கூட. ஸோ எஃப்எக்ஸ் முறையில செஞ்ச பிள்ளைகளுக்கு எழுநூற்றி பன்னெண்டு டோட்டலா இருக்கும். நமக்கு அது தேவையே இல்லை. சரி, நாங்க இடை காண போறோம். இடை சமன் உத்தேச இடை சக விலகல் இடை. உத்தேச இடை ஏ என்று சொல்லுவோம். விலகல் இடையை காண்றதுக்கு சிக்மா எஃப் டியின் கீழ் சிக்மா எஃப் எஃப், அதாவது மொத்தம் எஃப்டி குளத்தை கூட்டி பிரிக்கணும். மொத்தம் நாங்கள் எதிர்பார்த்தது பதினாலு படி. விலகல் இது இருக்குது. எவ்வளவு விலகல்னா பன்னெண்டு கூடவா இருக்கு. அதையும் ஐம்பதால பிரிச்சு கூட்டணும். இதை நீங்க அப்புறம் பகுதி எண் சமன் இல்ல போமாசி அந்த கணக்கு புரியல. இதை தசமத்துக்கு கொண்டு வரது பன்னிரெண்ட ஐம்பதால வகுக்க போறேன். ஐம்பதை பன்னெண்டால தானே சார் வகுக்கலாம்? இல்ல, பன்னெண்டு ஐம்பதால வகுக்கலாம். தசமத்துல விட வரும். ஒன்றுல இல்ல, பன்னெண்டுலயும் இல்ல. தசந்தாண்டிக தசங்குத்தி தசத்துக்கு இருக்கிற பின்னால இருக்கிற பத்தில் ஒன்றுகளா பார்த்தோம்னா நாங்கள் ரெண்டு முறை எடுக்கலாம். நூறு கழிச்சா இருபது, அடுத்த சைவர்றீங்கன்னா இருநூறுல நாலு முறை முடிஞ்சு. ஸோ என்ன விட வரப்போகுது? பிளஸ் இன்டு பிளஸ் பிளஸ் பூஜ்ஜியம் தசம் ரெண்டு நாலு. பதினாலோட பூஜ்ஜியம் தசம் ரெண்டு நாலா கூட்டினா எத்தனை? பதினாலு தசம் ரெண்டு நாலு நிமிடம். நீங்க எஃப்எக்ஸ் எஃப்எக்ஸ் முறையில செய்யற பிள்ளைகளுக்கு நூற்றி எழுநூற்றி பன்னிரெண்டே நேரடியாக ஐம்பதால வகுத்திருப்பீங்க. அதையே விட தான் வரும். விட மாறாது, வழிதான் மாறுபொழிய விட மாறாது. ரைட். அதுல ஏன் எடுகொண்ட இடைய மாறி எடுத்திருந்தா கூட விட மாறாது, வழிதான் மாறும். சரி, அதாவது சராசரியா ஒரு மா ஒரு ஆள் பதினாலு தசம் ரெண்டு நாலு நிமிடம் பாவிச்சிருக்காரு. ஆனா அவசரப்படக்கூடாது. கேட்ட கேள்விக்கு இது இல்லை விட. கேட்டது கிட்டிய நிமிடத்துல கேட்டிருக்கு. கிட்டிய நிமிடத்துல என்னன்றா வரப்போகுது? அடுத்தது ரெண்டாக இருக்கிறதால பதினாலு நிமிடம் என்று வரப்போகுது. ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன் பிள்ளைகள், ஒரு ஒரு கணக்குக்கு சொல்றேன். பதினாலு தசம் மூன்று அஞ்சு நிமிடம் என்று வருது. அந்த சந்தர்ப்பத்துல இது பதினஞ்சுக்கு போகுமா பதினாலுக்கு வருமா? பதினாலுக்கு. பதினஞ்சுக்கு போகுமென்று சொல்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் நான் இது கேட்டேன். ஏனெண்டா பதினாலு தசம் இல்ல, இது தசம் இல்ல, பதினாலு முப்பதோட சென்டர் தாண்டறம். ஸோ முப்பத்தஞ்சு அன்றைக்கு அங்க போகுமென்று யோசிச்சிருப்பீங்க. ஆனா இது முப்பத்தைந்து நிமிடம் கிடையாது, இது தசமதானம் மூன்று அஞ்சு. முப்பத்தஞ்சு நிமிடம்ண்டா பதினஞ்சுக்கு போகும், இது முப்பத்தஞ்சு இல்லை, சரிதானே? சோ இது மட்டம் தட்டும் போது இது வந்தது தசமதானத்துலதான் வந்தது, நிமிடம் செகண்ட் வரையில.
நீங்க பதினஞ்சு பதினாலு நிமிடம் முப்பத்தஞ்சு செகண்ட் என்றா தான் மட்டம் தட்டும் போது பதினஞ்சு, இங்க அந்த கரைச்சலும் இல்லை. எங்களுக்கு பதினாலு நிமிடம் சராசரியாக ஒரு ஆள் கையடக்க தொலைபேசியை பாவிச்சிருக்கிறார் என்றதை முடிவெடுத்து. அப்ப இது மாதிரி தான் இனிமே இருக்கிற எல்லாருக்குமே நாங்கள் இதை பயன்படுத்த போறோம். இந்நிறுவனத்தில் நாங்கள் ஐம்பது ஊழியர்களை கொண்டு எடுத்துக்கொண்டு தரவுகளை வச்சுதான் எடுத்திருக்கோம். இந்நிறுவனத்தில் மொத்தமாக இருநூற்றி நாற்பது ஊழியர்கள் வேலை செய்கின்றனர். இருபது வேலை நாட்களை கொண்ட ஒரு மாதத்தில் ஊழியர்கள் தொலைபேசியை பயன்படுத்திய காலத்தை மணித்தியாலத்தில் காண்க. ரைட், கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம், வேகமாக போகலாம். நம்ம வேகமா செய்யக்கூடிய ஆட்கள்னா வேகமா செஞ்சு கொண்டு போகலாம். மூன்றாவது கேள்வி பிள்ளைகள், நான் சராசரியா ஒரு ஆள் பதினாலு நிமிடம் தொலைபேசியை பாவிக்கிறார் என்று சொல்றேன். மொத்தம் இந்த நிறுவனத்தில் எத்தனை ஊழியர்கள் இருக்கிறார்கள் என்றால் இருநூற்றி நாற்பது ஊழியர்கள். ஐம்பதால பெருக்கிறதே இல்லை. இனி நாங்கள் கண்ட இடையை வச்சுதான் செய்யணும். சரியான இடை வந்து பதினாலு தசம் ரெண்டு நாள் இல்லோ சார், அதை வச்செல்லாம் செய்யற இல்லை. கேள்வி முதல் கேள்வியில மட்டம் தட்ட சொன்னா மட்டம் தட்டினதை வச்சுதான் செய்யணும். மட்டம் தட்ட சொல்லாமல் மட்டம் தட்டவும் கூடாது. மட்டம் தட்ட சொல்லாம மட்டம் தட்டவும் கூடாதா? பதினாலை இருநூற்றி நாற்பதால பெருக்கினா ஒரு நாள்ல பாவிச்ச மொத்த நிமிடம் பெறும். பிறகு அதை ரெண்டு இருபதாலையும் பெருக்கிட்டோம்னா ஒரு மணித்தியாலத்துல மொத்த நேரம் பெறும். இது நிமிடத்துல வரும். நிமிடத்தை மணித்தியாலமாக்கணும்டா. உதாரணத்துக்கு ஒரு பெருக்கி வரும்போது ஆயிரத்தி இருநூறு நிமிடம் என்று வருது வெப்பமன். ஆயிரத்தி இருநூறு நிமிடத்தை நான் மணித்தியாலமாக்கணும்டா என்ன செய்யணும்? அறுபதால பிரிப்பேன். அதே நான் ஒரே கட்டமா இங்க போடுவதன் மூலம் எனக்கு இந்த கணக்கு கொஞ்சம் ஈஸி ஆயிடும். நீங்க யோசிச்சுப்பார். முதல்ல ஏன் இருநூற்றி நாற்பதால பெருக்கினேன்? இருநூற்றி நாற்பது ஊழியர்களும் பாவித்த நேரத்தை காண்றதுக்கு ஒரு நாள்ல, ஏன்னா இது ஒரு நாள் இந்த சராசரி. அதை இருபதால ஏன் பெருக்கினேன்? இருபது நாட்களுக்குமான மொத்த நேரத்தை காண்றதுக்கு நிமிடத்துல வரும். வர்ற விடைய அறுபதால பிரிக்கிறேன் மணித்தியாலத்துல காண்றதுக்கு. ஏன் பெருக்கினான்ன்றதை இப்ப உங்களுக்கு ஏன் வகுத்தினான்டா வெட்டுப்பட்டுரும் மேடம். வெட்டினா எத்தனை முறை வர போகுது? நாலு. சோ நாங்கள் இனி வரப்போற விட மணித்தியாலமா விட வந்து மணித்தியாலம் பதினாலு நாலு இருபது. ஆகவே இதுல பதினாலு தர எண்பது என்று வச்சுட்டு சைவரை தூக்கி பின்னால போட்டு எட்டால இருக்கு முப்பத்தி ரெண்டு ரெண்டை போட்டு மூன்று மிச்சம் ஆஹ் பதின் பதினொன்று ரெண்டு வர போகுது. ஆகவே மொத்தமாக எங்களுக்கு கையடக்க தொலைபேசி பயன்படுத்திய மணித்தியாலங்கள் ஆயிரத்தி நூற்றி இருபது மணித்தியாலங்கள் கையடக்க தொலைபேசி பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது வீணா போச்சோ இல்ல அது சில நிறுவனத்துக்கு தேவையில்லை தானே. ஸோ அது வந்து அந்த நிறுவனத்தின் வேலை நேரத்தை களவாடியதாகவும் கருதி கொள்ளலாம். என்ன, ஆனா சில நிறுவனத்துக்கு கையடக்க தொலைபேசி தேவை. குறைவான காலத்திற்கு தொலைபேசி பயன்படுத்திய பத்து ஊழியர்களுக்கு கூடுதலான காலம் தொலைபேசி பயன்படுத்திய பத்து ஊழியர்களுக்கும் தமக்குரிய காலத்தை முழுமையாக பயன்படுத்தி இருப்பின் அக்காலம் ஐந்தோடு ஐந்தில் ரெண்டு மணித்தியாலங்கள் என காட்டுக. அதாவது குறைவான நேரம் பயன்படுத்தினாக்கள் இந்த வகுப்புல இந்த அட்டவணையை வச்சிருக்கிற கேள்வி இதுதான். நான் சொன்னேன் அந்த இந்த மேல இருக்க வகுப்புக்கு தந்ததுக்கு இதுதான் அந்த கேள்வி. குறைவான ஊழியர்கள் பத்து நிம பத்து ஊழியர்களை நான் செப்பரேட் பண்ண போறேன். இதுல மிக குறைவாக டெலிபோன் பாவிச்சாக்கள் இந்த மூன்று பேர். பூச்சியம் தொடக்கம் நாலு வீட்டை இருந்து போன் வந்தாலும் சரி சரி வெளியில நினைக்கிறேன் பிறவை அப்படின்னு எடுத்து எடுத்து சொல்றாங்க. ரைட். ஸோ இந்த கேரக்டர் இது அடுத்த கட்டம். கொஞ்சம் கழிச்சுட்டு நில்லுங்க. உதாரணத்துக்கு சேராக்கள்லேயே நீங்க பார்த்துருப்பீங்க, நான் கூட அந்த இந்த டைப்புக்கெல்லாம் வருவேன்னு நினைக்கிறேன். கதைப்பன் கதைச்சிட்டு எடுத்தவனுக்கும் கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ண தானே எடுக்கணும். ரைட், கதைச்சு போட்டு இருங்கோ நான் வகுப்பு முடிச்சுட்டு எடுக்கிறேன்னு நினைச்சிட்டு கட் பண்ணிடுவேன். ஸோ அந்த அடிப்படையில இருக்கிற ஆட்கள் இதை மிக குறைவான நேரம் தொலைபேசி பயன்படுத்தினா அடுத்த கட்டம். எனக்கு மொத்தம் பத்து பேர் வேணும். ஆகவே பத்து பேர்ன்றது இந்த வகுப்புக்கு இந்த எல்லைக்கு கீழே இருக்கிற ஆட்கள் குறைவான நேரம் பயன்படுத்திய பத்து பேர். அதிகமாக தொலைபேசி பயன்படுத்தினது யாருன்னு சொன்னா இந்த ஐம்பது பேர்ல இந்த நாலு பேர். இந்த நாலு பேர் தான் அதிகமான காலம் தொலைபேசி பயன்படுத்தினார்கள். அடுத்தது ஆறு பேர். எனக்கு பத்து பேர் வேணும், ஆறு நாலும் பத்து. இங்க வரக்கூடிய மாதிரி தான் அந்த கேள்வி தருவியும். என்ன புற நீங்க வேற மாதிரி எல்லாம் யோசிக்க தேவையில்லை. இந்த பத்து பேரும் இந்த பத்து பேருமா மொத்தம் எவ்வளவு நேரம் பாவிச்சியம் என்று காணுவோம். இந்த ரெண்டு பேர் இந்த வகுப்பை கதைக்கும் போதும் இதுல பாருங்க, அப்ப கூடுதலான காலம் தொலைபேசி பயன்படுத்திய பத்து ஊழியர்களும் தமக்குரிய காலத்தை முழுமையாக பயன்படுத்தி இருக்கியம். தமக்குரிய காலத்தை முழுமையாக பயன்படுத்தி இருக்கியம் என்ன அர்த்தம் என்றா, இந்த மூன்று பேரும் நாலு நிமிடமும் கதைச்சிருக்கியம், இந்த ஏழு பேரும் எட்டு நிமிடமும் கதைச்சிருக்கியம் என்று எடுத்துக்கொண்டு அந்த டோட்டல் நேரத்தை காணுங்க. ஸோ மூன்று பேருக்கும் நாலு நிமிடப்படி வினா இலக்கம் நாலு, மூன்று பேரும் நாலு நிமிடப்படி அது ஒரு பன்னெண்டு நிமிடம் வரும். அதே மாதிரி அடுத்த ஏழு பேரும் எட்டு நிமிடப்படி ஐம்பத்தாறு நிமிடம் வரும். அங்கால அடுத்த பத்து பேர் பின்னுக்கு இருக்கிற பத்து பேர் அதையும் சேர்த்து இங்கேயே போட்டுடுறேன். அங்கே இருக்கிறது ஆறு பேர், ஆறு பேரும் நான் இருபத்தி நாலு நிமிடம் இந்த உச்ச எல்லையும் கொடுக்கணும். அதான் முழுமையான நேரத்தையும் பயன்படுத்திக்க என்று. அப்ப ஆறு பேரும் இருபத்தி நாலு நிமிடமும் கதைச்சிருந்தோம்னா அது ஒரு பெரிய நேரம் வரப்போகுது. இருபத்தி நாலு நாலு போட்டு ரெண்டு மிச்சம், பன்னெண்டு ரெண்டு பதினாலு, நூத்தி பதினாலு நிமிடம். அதே மாதிரி அங்கால இருக்கிற நாலு பேரும் இருபத்தெட்டு நிமிடமும் கதைச்சிருக்கிறியம் அப்படின்னு எடுத்துக்கொள்றேன். நாலு பேரும் இருபத்தெட்டு நிமிடம்ண்டா முப்பத்தி ரெண்டு ரெண்டை போட்டு மூன்று மிச்சம், ஆஹ் எட்டு மூன்றும் பதினொன்று. டோட்டலா பயன்படுத்திய நேரம் இது நிமிடத்துல வரும். எட்டு பத்து பதினாலு நாளை போட்டு ஆஹ் ஸ்டக் ஆகுது. ஆ, நாலை போட்டு ஒரு மிச்சம், ஆறு ஏழு எட்டு பன்னெண்டு ரெண்டை போட்டு ஒரு மிச்சம் முன்னூற்றி இருபத்தி நாலு. போன முறை என்ன விடடா போட்டு நான் நானூற்றியா நானூற்றி சாரி நாலு முன்னூற்றி இருபத்தி நாலு நிமிடம் மொத்தமாக இந்த பத்தும் பத்தும் இருபது பேர் கதைச்ச மேக்சிமம் நேரம், அதாவது உச்ச அளவை பயன்படுத்தியிருந்தா. இதை வந்து எனக்கு மணித்தியாலத்துல கேட்டது முன்னூற்றி இருபத்தி நாலு அறுபதால பிரிச்சா மணித்தியாலத்துக்கு வரும். பின்ன வேணா நான் நேரடியா சாரி தசமம் வேணா நேரடியா போய் வகுக்க வலிக்கிட்டு இருப்பேன். இது பின்னத்துல கேட்டது. ஸோ வெட்டணும், கட்டாயம் வெட்டுப்படக்கூடியதா இருக்கும். இதுல அஞ்சு வர்ற மாதிரி இருக்கிறதால நான் பன்னெண்டால வெட்டுறேன். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி வந்தாலும் சரி, பன்னெண்டால வெட்டினா இங்க அஞ்சு முறை, இங்க பன்னெண்டால வெட்டினா இருபத்தி நாலுக்கு ரெண்டு, அங்கால என்னடாப்பா பன்னெண்டால வெட்டினா என்ன அந்த பின்னத்துக்கு ஏற்ற மாதிரி வகுக்கிறேன் பிள்ளைகள். இருபத்தி நாலுக்கு ரெண்டு முறை, இருபத்தி நாலு கழிச்சா ஆஹ் அஞ்சு ஆறு எட்டா எட்டு எட்டு பிறகுனா எண்பத்தி நாலு. எண்பத்தி நாலுல பன்னெண்டு இல்லையே, இருக்கா? எண்பத்தி நாலு பன்னெண்டாம் வீட்டுல இருக்கா? ஓ ஏழு என்ன பன்னீர் ஏழு எண்பத்தி நாலு. ஸோ இரு இருபத்தி ஏழு அஞ்சின் மேல் இருபத்தி ஏழு மணத்தியாலம் என்று வருது. இந்த மணத்தியாலத்தை நான் கலப்பு எண்ணாக இரு மாத்தணும். கலப்பு எண்ணா மாத்தினா அஞ்சு முறை ரெண்டு மிச்சம், அஞ்சோடு அஞ்சில் ரெண்டு மணித்தியாலம். அங்க சொன்ன விட அதுதான் அஞ்சோடு அஞ்சில் ரெண்டு மணித்தியாலம் என காட்டுக. அஞ்சில் ஒன்று அஞ்சில் ரெண்டு மணித்தியாலம். இதுல கூட்டொன்னு சொல்லி சரி போல என்ன கேட்கல, அவ்வளவுதான். ரைட். புள்ளி திட்டத்தை சொல்றேன் பிள்ளைகள். பொதுவாக இந்த பத்து புள்ளியும் இதுக்குள்ள இடை காண்றதுக்கு ஒரு அஞ்சு புள்ளி வரும். ஆகார வகுப்பு சொன்னதுக்கு ஒரு புள்ளி. நடுப்பெருமானம் சரியாக நிரப்பி இருந்தால் ஒரு புள்ளி தவ தவிர்த்துக் கொள்ளலாம், ரெண்டு புள்ளி தவிர்த்துக் கொள்ளலாமாக்கும் ஒரு புள்ளி. விலகல் சரியாக இருந்தா ஒரு புள்ளி, எஃப்டி சரியாக இருந்தா ஒரு புள்ளி. சரிதானே? இந்த அளவுக்கு தான் புள்ளி தர போறேன். என்ன அங்கால புள்ளி காணாது. இதுல அப்புறம் அப்புறம் ஐம்பதால வகுக்கணும். இந்த சூத்திரத்துல ஐம்பதால வகுக்கணும்ன்றதுக்கு தான் புள்ளி. இறுதி விட மட்டம் தட்டி பதினாலு நிமிடத்துக்கு ஒரு புள்ளி. அஞ்சு புள்ளி இடைகான்ற ப்ரொசீஜருக்கே வந்துடும். அஞ்சு மூன்றும் ஆறு ஆயிட்டு. அப்புறம் இந்த இடையை பயன்படுத்தி அதை மனத்தியாலத்துல காணணும். இந்த இவ்வளத்தையும் பெருக்கி பிரிக்கணும்ன்றதுக்கு உங்களுக்கு அந்த கணக்க புள்ளிகள் வந்து உங்களுக்கு செய்க வழியோட விடைக்கு ரெண்டு புள்ளி எட்டு. பிறகு இந்த மொத்த மனத்தியாலத்தை கண்டு அதை நிமிடத்துக்கு மனத்தியாலத்துக்கு மாத்தி இந்த விடையை இந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ரெண்டு பத்து. மிக இலகுவாகவே பத்து எடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பத்துல உங்களுக்கு இந்த கடைசி ரெண்டு மார்க்ஸ் எடுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கட்டாயம் கஷ்டமா கூட தானே வேணும். இடை காண்றது ஈஸி என்ற அந்த தாட் இல்லாம போகணும்டா கொஞ்சம் ஃபுல் மார்க்ஸ் எடுக்க விடக்கூடாது அப்படி என்ற அடிப்படையில அந்த கடைசி ரெண்டு மார்க்ஸுக்குரிய கேள்வியை கொஞ்சம் டைட் பண்றாங்க. சில சந்தர்ப்பங்கள்ல கடைசி நாலு மார்க்ஸ் கேள்வியையும் கொஞ்சம் டைட் பண்றாங்க. நீங்க ஃபைனல் எக்ஸாம்ல வர்ற ஓ லெவல் பேப்பரே நீ நீங்க செய்யலாம். என்ன இதுக்கு பிறகு புள்ளி விவரவியல்ல நாங்கள் வேற விஷயம் தான் படிக்க போறோம். இடைகான்றது இதோட சரி, பத்தாம் ஆண்டோட சரி. நீங்க பத்தாம் ஆண்டுல பிள்ளைகள் வந்து ஓ லெவல் பேப்பர்ல இருக்கிற இடைகான்ற கேள்வி செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.